இன்றைக்கி எங்கள் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு சீசனல் மீனான கனவா தான் வந்துருந்துருக்கு. எனக்கு இந்த மீன் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த மீன் பிடிக்கும் அப்படின்னா காமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து இந்த மீனை எப்படி ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுறதுன்னு தான் காமிச்சு தர போகிறேன். வேறு மீன் கூட வந்து கம்பேர் பண்ணுற டைமில் இந்த மீன் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸி. ஓகே வாங்க இப்போ வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மீன் வந்து ரொம்பவே வந்து சீப்பாக வந்து கிடச்சிச்சு. இது வந்து மீடியமான ஒரு சைஸ் மீன் அண்ட் இது வந்து சதையுமே வந்து ரொம்பவே வந்து திக்காக வந்து இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு ஒரு மீனை வந்து எடுங்க. அதுக்கு ஃப்ரண்டில் வந்து இந்த தலை இருக்குல்ல, இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது மாதிரி. ஸோ வந்து கொஞ்சம் டைட்டாக வந்து அந்த ஃப்ரண்டில் இருக்கிற அவ்வளோத்தையுமே வந்து பிடிச்சி இழுத்துக்கோங்க கொஞ்சம் டைட்டாக. அப்போ உள்ளாடி இருக்கிற எல்லாமே வந்து வந்துடும். அதுக்கப்புறமா கை அதுக்கு உள்ளாடி போட்டு உள்ளாடி வந்து தோல் மாதிரியெல்லாம் இருக்கும், அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நமக்கு வந்து தேவையில்லாதது. ஸோ ஜஸ்ட் லைட்டாக வந்து பண்ணாலே போதும் வந்துடும். அதுக்கப்புறமா சைடில் வந்து பிளாஸ்டிக்கில் ஒன்று இருக்கும், ஒரு ஸ்டிக்கு மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா இது. ஸோ அதுவுமே வந்து வேண்டாதது, அதையுமே வந்து எடுத்து தூர போட்டுக்கோங்க. இனி உள்ளாடி வேறு ஏதாவது தோல் மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நீட்டாக வந்து இந்த மீனை வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ இவ்வளோ தான், உள்ளாடி இனி வேறு எந்த வேஸ்ட்டுமே வந்து இருக்காது. இனி வெளியில் இருக்கிற தோலை வந்து ரிமூவ் பண்ணலாம். இது வந்து ரொம்ப ஈஸி. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து கையை வச்சு லைட்டாக ஸ்க்ராஷ் பண்ணாலே போதும், ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்குறது மாதிரி இந்த மீனுக்கு ரெண்டு சைடில் ரெண்டு விங்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் இருக்கிற ஸ்கின்னையுமே நமக்கு வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ அதில் இருக்கிறத இப்போ நீங்கள் பார்க்குறது மாதிரி இப்படி ரிமூவ் பண்ணாலும் சரி, இல்லைன்னா அந்த விங்ஸை வந்து தனியாக வந்து கிழிச்சு எடுத்து அதில் இருந்து கலத்தி எடுத்துட்டு நீங்கள் வந்து ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணாலுமே ஈஸியாக வந்து அதில் வர இருக்கிற தோல் எல்லாமே வந்து ஈஸியாக வந்து இலகி வந்துடும். அதில் அப்படியே வச்சுட்டு எடுத்தோன்னா அந்த எட்ஜில் இருக்கிறதெல்லாம் கிளியராக வந்து வராது. ஸோ இப்படி கிழிச்சு எடுத்துகிட்டு வந்து எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த மீனை வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இனி ஃபஸ்ட் நம்ம இந்த தலையை வந்து எடுத்தோம் இல்லையா, ஸோ இதை இனி வந்து க்ளீன் பண்ணலாம். இதுக்கு வந்து ஸோ இந்த பார்ட் இருக்குது இல்லையா, இந்த சைடை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து ரெண்டு சைட்லேயுமே வந்து கொஞ்சம் டைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணுற டைமில் இப்படி இந்த கண்ணு மாதிரி இருக்குது இல்லையா, இது வந்து வெளியே வரும். ஆக்சுவலி இது கண்ணு கிடையாது. இது இப்படி வந்து நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறது மாதிரி இப்படி வெளியே வரும். அடுத்து அந்த மீனை வந்து திருப்பிட்டு அதுலேயுமே வந்து இருக்கும். அதே இதே மாதிரி டைட்டாக வந்து பிடிச்சி இழுத்தீங்கன்னா உள்ளாடி இருக்கிற வேஸ்ட் எல்லாமே வந்து வந்துடும். ரொம்ப ஈஸி தான், கொஞ்சம் டைட்டாக வந்து பிடிச்சி இழுத்தா போதும். ஸோ இவ்வளோ தான், இந்த தலையுமே வந்து நீட்டாகிடுச்சு. இதில் இந்த கண்ணு பக்கத்தில் எல்லாமே வந்து தோல் இருக்கும். அந்த தோலை நமக்கு வந்து எடுக்க முடியாது. அந்த தோல் இருந்தாலுமே வந்து பிரச்சனை இல்லை. இப்போ தலையுமே நம்ம வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு மீன் கூட உங்களுக்கு வந்து காமிச்சு தரேன். அப்போ வந்து ஈஸியாக இனிமேல் வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரண்டில் இருக்கிற அந்த ஹெட் பார்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளாடி இருக்கிற பிளாஸ்டிக்கை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளாடி கை போட்ட அந்த உள்ளாடி இருக்கிற தோலை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வெளியில் இருக்கிற தோலை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த விங்ஸை வந்து கழட்டி எடுத்து அதில் இருக்கிற தோலையுமே வந்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு இன்னுமே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ ரெண்டு தோலையுமே வந்து ரெண்டு விங்ஸில் இருக்கிற தோலையுமே வந்து கழட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மீனை வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அந்த தலை பார்ட்டை வந்து எடுத்துகிட்டு ரெண்டு சைட்லேயுமே வந்து டைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ அது வந்து இளகி வந்துடும். அடுத்து இந்த மீன் அப்படியே ஃப்ரண்டில் வந்து திருப்பிட்டு அதில் இருக்கிறதையுமே வந்து அப்படியே டைட்டாக வந்து பிடிச்சி இழுத்தா போதும். அதுவுமே வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ வந்து மீன் எல்லாமே வந்து கழுவி முடிச்சாச்சு. இனி வந்து கட் பண்ணுற வேலை தான். ஸோ நான் வந்து கத்திரி வச்சு வந்து கட் பண்ணி பார்த்தேன். ஸோ மீன் வந்து ரொம்பவே திக்காக இருக்கிறதுனால கட் பண்ணுறதுக்குமே வந்து ரொம்ப கஷ்டமாக வந்து இருந்துச்சு. ஸோ நான் இப்படி ரவுண்டாக தான் வந்து கட் பண்ணேன். ஸோ இந்த மீனுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி இப்படி ரவுண்டாக வந்து கட் பண்ணி சாப்பிட்றது தான். நீங்கள் இந்த மீனை வந்து எப்படி கட் பண்ணுவீங்க அப்படின்றத வந்து காமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நானுமே வந்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு வந்து எப்படி ஈஸியாக கனவா மீன் கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான் இந்த வீடியோ. மீண்டும் இனி ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.